அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தஃபிருஹு வ நுஃமினு பிஹி வ நதவக்கலு அலைஹி வ நஊது
பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அல்லாஹும்ம ஸல்லி அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா ஸல்லைத அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும் மஜீத். அல்லாஹும்ம பாரிக் அலா முஹம்மதின் வ அலா ஆலி முஹம்மதின் கமா பாரக்த அலா இப்ராஹிம் வ அலா ஆலி இப்ராஹிம் இன்னக ஹமீதும். குன்தும் கைர உம்மத்தின் உக்ரிஜத் லின்னாஸ் தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ து'மினூன பில்லாஹ். ஸதகல்லாஹு அலீம். புகழ் அனைத்தும் ஏக இறைவன் அல்லாஹ் ஒருவனுக்கே. அவனுடைய சாந்தியும் சமாதானமும் உலக தூதர் உண்மை தலைவர் மனிதகுலத்தின் வழிகாட்டி மாமனிதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீதும், இந்த இஸ்லாமிய மார்க்கம் இப்பூமியில் நிலைநாட்டப்பட வேண்டும் என்பதற்காக பல இன்னல்களை ஏற்று இறுதியிலே தங்களுடைய இன்னுயிர்களை நீத்த சத்திய சகாபாக்கள் மீதும், உலகத்தில் வாழக்கூடிய உண்மை விசுவாசிகள் அனைவரின் மீதும், குறிப்பாக புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளில் இறைவனுடைய கட்டளையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக இங்கே குழுமி இருக்கின்ற நம் அனைவரின் மீதும் அந்த ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் நின்று நிலவட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த ஜும்மாவுடைய ஆரம்பம் செய்கிறேன். அன்பார்ந்த சகோதரர்களே, கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, புனிதமிக்க ரமலானுடைய மாதத்தை நாம் முடித்துவிட்டு இந்த ஜும்மா தினத்திலே நாம் இங்கே கூடியிருக்கின்றோம். ரமலான் மாதத்திலே தொடர்ச்சியாக நிறைய அமல்களை நாம் செய்திருப்போம். ரமலான் மாதத்தை குறித்து, நோன்பை குறித்து நிறைய செய்திகளை, விஷயங்களை நாம் கேட்டறிந்திருப்போம். இருந்தாலும் ஒவ்வொரு தடவையும் ஜும்மாவுடைய நாளில நாம் ஜும்மாவை ஜும்மாவுடைய சிறப்புகளை பற்றியும், ரமலானை பற்றியும், தியாக திருநாளை பற்றியும், இஸ்லாமியர்களை பற்றியும், முஸ்லிம்களை பற்றியும் நாம் நினைவிட்டு கொண்டே இருப்பது நம்ம மீது கடமையாக இருக்கிறது. அந்த அடிப்படையில் புனிதமிக்க இந்த ரமலானுடைய மாதம் நம்மை விட்டு கடந்து சென்று விட்டது. முப்பது நாட்கள் ஒரு மாதம் நாம் நோன்பு பிடித்து இருக்கின்றோம். இதை தொடர்ந்து சவாலுடைய மாதத்தில் ஆறு நோன்பு என்பது சுன்னத்தாக நம்மளுக்கு அல்லாஹ்வுடைய தூதரால் வலியுறுத்தப்பட்டிருக்கின்றது. யார் ரமலான் மாதத்தில் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து சவால் மாதத்திலும் ஆறு நோன்பு நோற்பார்களோ அவர்கள் ஒரு வருடத்திற்கு நோன்பு நோற்றவர்களை போல ஆவார்கள் என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க.
அதாவது ஒரு அமலுக்கு பத்து நன்மை அல்லாஹ் கொடுப்பது மாதிரி முப்பது நோன்பு பிளஸ் முப்பத்தி ஆறு. இந்த முப்பத்தி ஆறு நோன்பை நோற்றால் ஆண்டு முழுவதும் முன்னூத்தி அறுபத்தி நாலு நோன்பு நோற்ற நன்மையை அல்லாஹ் நம்மளுக்கு கொடுப்பான். எப்பவுமே நம்ம ஒரு ரூபா செலவு பண்ண அப்படின்னா அதுக்கு பத்து ரூபா அல்லாஹ் அல்லாஹ் நம்மளுக்கு திருப்பி கொடுக்குற மாதிரி. அது பொருளாதாரமாக இருக்கும், இல்லைன்னா நாளைக்கு நன்மைகளாக இருக்கும். உடனே எதிர்பார்க்க முடியாது. நம்ம செய்யற நன்மைகளுக்கு வந்து உடனே அல்லாஹ் என்ன செஞ்சிட முடியாது, கூலி எதிர்பார்க்க முடியாது. அல்லாஹ் துனியாவிலும் கூலி கொடுப்பான், மறுமையிலும் கொடுப்பான். அப்ப நீங்க ஒரு நல்ல அமல்கள் செய்தால் ஒரு நல்ல அமல்களுக்கு பத்தாக திருப்பி தருவேன் என்று சொன்னது சொல்வது போல, நீங்கள் ரமலான் மாதம் முழுவதும் நோன்பு நோற்று அதை தொடர்ந்து சவ்வால் மாதத்திலும் நோன்பு நோற்றால் ஒரு ஆண்டுக்குரிய அந்த நன்மையை அல்லாஹ் தரேன் என்று சொல்றான். அப்போ வாய்ப்பு உள்ள சகோதரர்கள் அந்த சவ்வால் மாதத்தினுடைய நோன்பை நோற்க வேண்டும். விடுபட்ட நோன்பு விடு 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 விடுபட்டு இருக்கும், குறிப்பாக பெண்களுக்கு விடுபட்டு இருக்கும். அந்த நோன்பெல்லாம் அதை சரி செய்வதற்கு இந்த நோன்பு வந்து நம்மளுக்கு வந்து ஒரு சாதகமாக அமையும். இந்த ரமலான் மாதத்திலே இந்த சவ்வால் மாதத்திலே தொடர்ச்சியாக நோன்பு நோக்கலாம் வாய்ப்புள்ளவர்கள் ஒன்று ரெண்டு மூணு. அப்படி இல்லாதவர்கள் என்ன செய்யலாம், அந்த மாதம் முடிவதற்குள் திங்கள் அல்லது வியாழக்கிழமை சுன்னத்தாம நோன்பை நோற்று அந்த கடமையை வந்து நிறைவேற்றிக் கொள்ள வேண்டும். இப்போ ரமலானை பற்றி நம்மளுடைய நிறைய செய்திகள் சொல்லும்போது என்ன சொல்லுவாங்க, ரமலான் மாதம் என்பது பசியை உணர்வு உணர்வதற்காக நம் மீது கடமையாக்கப்பட்டது அப்படின்னு சில பேர் சொல்லுவாங்க. ஏழைகளுடைய பசி பணக்காரனுக்கு தெரிய வேண்டும் அப்படி என்றால் அது வந்து பணக்காரனுக்கு தான் அந்த நோன்பு கடமையாக இருக்கணும், அல்ல ஏழைகளுக்கு கடமையாக்கணும்னு அவசியம் இல்லை. இல்லை நம்ம ஆண்டு பூரா நிறைய சாப்பிட்றோம், ஒரு மாதம் வயிற்றை காய போட்டாதான் அந்த உடம்பு கிளியர் ஆகணும்னு சில பேர் மருத்துவம் பேசுவார்கள். காரணம் சொல்லுவாங்களே தவிர அல்லாஹ் வந்து குர்ஆன்ல அப்படி சொல்றான், உங்களுக்கு முன்பு இருந்த சமுதாயத்தின் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீதும் கடமையாக்கப்பட்டிருக்கிறது, அதன் மூலம் நீங்கள் இறையச்சை அடைய வேண்டும் என்பதற்காக. அல்லாஹ் நம்மகிட்ட எதிர்பார்க்கிற ஒரே ஒரு விஷயம், அந்த ஒரு மூணு மூ முப்பது நாள் நம்மளுக்கு வந்து கொடுத்து அந்த முப்பது நாள் ட்ரைனிங் கொடுத்து அல்லாஹ் வந்து இந்த நோன்பை கடமையாக்குனது ஒரே ஒரு காரணம், நீங்கள் இரையச்சம் உடைய மக்களாக ஆக வேண்டும். நம்மளுக்கு முன்னாடி இருந்த சமுதாயத்தினுடைய நோன்பு கடமையான அவங்க நோன்பு வேற டிசைனாக இருக்கும், வேற மாதிரி இருக்கும். ஆனால் நம்ம மேலே நோன்பு கடமையானது வந்து சூரியன் உதயமாகிறதுக்கு முன்னால் நம்ம உணவு இருந்து விட்டு பகல் ஃபுல்லாக தாகித்திருந்து பசித்திருந்து நம்ம சூரியன் உதயம் அடைஞ்சவனையும் நம்ம நோன்பு திறக்கக்கூடியவங்களா இருப்போம். அப்போ இந்த ஒரு மாதம் எடுக்கக்கூடிய அந்த ட்ரைனிங் இருக்கு பாருங்க, அதை ஆண்டு முழுவதும் நாம் வந்து கடைபிடிக்கணும். அப்போ ஆண்டு முழுவதும் கடைபிடிக்கும் போது அடுத்த வருஷம் நோன்பு வந்துடும். அப்போ ஹதீஸ்ல வருது பார்த்தீங்களா, ரமலான் மாதம் பிறந்து விட்டால் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, நான் சைத்தான்களுக்கு விலங்கு எடுக்கப்படுகிறது அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப என்ன சொல்லுவாங்க, சொர்க்கத்து வாசல் அல்லாஹ் திறந்து வச்சிருக்கான், சைத்தான்களுக்கு விலங்கு பூட்டியிருக்கான் அப்படின்னு மேலோட்டமாக அர்த்தம் சொல்லுவாங்க. அதோட உள்ளார்ந்த அர்த்தம் என்னன்னா, சொர்க்கத்துக்குரிய எல்லா வேலையுமே நம்ம பார்ப்போம் ரமலான் மாதத்துல. சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறந்திருக்குன்னு சொன்னா சொர்க்கத்துக்கு போகக்கூடிய எல்லா வேலையுமே பார்ப்போம். கரெக்டா தொழுவாங்க. தொழுகாத அஞ்சு நேரம் தொழுகாத மக்கள் கூட சரியாக தொழுவார்கள். முதல் கடமை. கலிமாவை சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ்னு கலிமாவை சொல்லிக்கிட்டே இருப்பார்கள். ஐந்து நேரம் தொழுகாத நபர்கள் கூட நோன்பு வச்சிருக்கோம்னு சொல்லி பள்ளிவாசல்ல எல்லாம் என்ன செய்வாங்க, பள்ளிவாசல்ல தொழுவாங்க. அதே மாதிரி என்ன செய்வாங்க, அப்புறம் நோன்பு வைப்பாங்க. மூணாவது கடமையான நோன்பு வைப்பாங்க.
ரமலான் மாதத்துல வருமானத்துக்கு கணக்கிட்டு ஜக்காத்து கொடுப்பாங்க. வாய்ப்பு உள்ளவர்கள் உம்ராக்கு போவாங்க. நீங்க நல்லா பார்க்கணும், இந்த ரமலான் மாதத்துல இஸ்லாம் சொல்லக்கூடிய ஐந்து கடமைகளை நிறைவேற்றுவாங்க. இது போக இஸ்லாம் நல்ல அமல்களை செய்வாங்க. அப்ப நீங்க சொர்க்கத்தினுடைய வாசல்கள் திறந்திருக்கு அப்படின்னா சொர்க்கத்துக்குரிய போற எல்லா வேலையுமே முஸ்லிம்கள் செய்வாங்க, செய்யணும். அதான் சொர்க்கத்தில் வாசல்கள் திறந்தப்பட்டிருக்குன்னு அர்த்தம். சைத்தான்களுக்கு விலங்கெடுக்கப்படுகிறது அப்படின்னா சைத்தானுடைய வேலையை எந்த வேலையும் செய்ய மாட்டான். நோம்பு மாசத்துல சைத்தான் வந்து விளங்கிட்ட மாதிரியே இருப்பான். இல்ல எந்த முஸ்லீம் எந்த வேலையுமே செய்யவே மாட்டேங்கிறானே. ஏன்னா நம்ம நான் முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட சைத்தானுக்கு வேலை இருக்கா? முஸ்லீம் அல்லாதவர்கிட்ட சைத்தானுக்கு வேலையே கிடையாது. ஏன்னா அவர்கள் வந்து இறைவனுக்கு இணை வைக்கிறார்கள், இறைவனுக்கு மாறு செய்கிறார்கள். அதனால ஆட்டோமேட்டிக்கா அவங்க சைத்தான வேலையை தான் பார்த்துட்டு இருப்பாங்க. அப்ப ஈமான் கொண்டவர்கிட்ட தான் சைத்தானுக்கு வேலையே. ஈமான் கொண்டது ஈமான்ல இருந்து விலகி போகணும், அவனை தொழுக விடாம கெடுக்கணும், ஏன்னா சில தீயமான காரியங்களை கொண்டு போகணும்னு சொல்லி தான் அவன் என்ன செஞ்சிருக்கான், சைத்தானுடைய வேலை. அப்ப சைத்தானுக்கு விலங்கெடுக்கப்படுகிறது அப்படின்னா சைத்தான் செய்யக்கூடிய எந்த வேலையுமே முஸ்லிம்கள் செய்ய மாட்டாங்க. அதுதான் சொர்க்கத்தின் வாசல்கள் திறக்கப்படுகிறது, திறந்திருக்கிறது, சைத்தான்களுக்கு விலங்கெடுக்கப்படுகிறதுன்னு சொல்லி நம்ம என்ன செய்யற மார்க்கத்துல வந்து நமக்கு வந்து சொல்லுது. இப்ப நம்ம வந்து ரமலான் மாதத்தை பூர்த்தி பண்ணிட்டோம் நம்ம, சரிங்களா? ரமலான் மாதத்தை பூர்த்தி பண்ணிட்டோம். ரமலான் மாதத்தில் எந்தெந்த அமல்கள்லாம் செஞ்சோமோ, எந்தெந்த ட்ரைனிங்கை பூரா எடுத்தோமோ அதை பூரா நம்ம என்ன செய்யணும், முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாளும் நடைமுறைப்படுத்தணும். ரமலான் மாதத்துல மட்டும் நம்ம அந்த இபாதத்துக்களை செஞ்சுட்டு மறுநாள் சவால் மாதம் நோன்பு பெருநாள் கொண்டாடினையும் நம்ம பழைய நிலைமைக்கு நம்ம திரும்பிட்டோம்னா நாம நோன்பு நோட்டுறதுல அர்த்தம் இல்லாம போயிடும். யார் பொய்யான நடவடிக்கையை விடவில்லையோ, யார் தவறான தீய பேச்சுகளை பேச்சுகளை விடு விடவில்லையோ அவர்கள் பசித்திருப்பதிலும் தாகித்திருப்பதிலும் அல்லாஹ்க்கு எந்த தேவையுமே இல்லைன்னு சொல்றாங்க. எப்படி சொல்றான் பாருங்க, நீங்க பொய்யான நீங்க பொய்யா நீங்க பொய்யா பேசிட்டே நோன்பு வைக்கிறனாலையும், நீங்க தீய வார்த்தைகளை பேசுறனாலையும், நீங்க தாகித்திருப்பனாலையும் பசித்திருப்பனாலையும் எனக்கு எந்த தேவையுமே இல்லை. எனக்கு தேவைன்னா உங்களுடைய இறையச்சம் மட்டும்தான். எப்படி நம்ம ரமலான் மாதத்துல நம்ம வந்து இறையச்சத்தோட நம்ம இருந்தோமோ அதை ஆண்டு முழுவதும் நடைமுறைப்படுத்தணும். இன்னைக்கு நம்ம வந்து அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால தமிழகத்துல நம்ம வாழக்கூடிய பகுதியில எதை நம்மளால முடிஞ்ச அளவுக்கு நம்ம என்ன செஞ்சிருக்கோம், இவா நோன்பு வச்சு இவாது செஞ்சு கரெக்டா நோன்பு தோற சகர் சாப்பாடு சகர் சாப்பாடு இன்னைக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னு சொன்னோம்னா நம்ம வாழக்கூடிய பகுதியில எட்டு இடத்துல ஒன்பது இடத்துல சகர் சாப்பாடு நடக்குது. பாக்குறோமா இல்லையா? ஒவ்வொரு பகுதியிலையுமே மக்கள் என்ன செய்றாங்க, வீட்டுல இருக்கிற சமைச்சது போக ஆண்கள் வந்து என்ன செய்றாங்க, வெளியில வந்து ஆஹ் இது சாப்பிட்றாங்க, சகர் சாப்பாடு சாப்பிட்றாங்க. அதே நேரத்துல இஃப்தார் நிகழ்ச்சி என்று சொல்லி எல்லா பள்ளிவாசல்லுமே அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையினால எல்லா பள்ளிவாசல்லையும் நோன்பு கஞ்சி ஆக்கி ஏன்னா நோன்பு கலையில கொடுக்குறாங்க. ஆனா நீங்க பார்க்க நம்ம வாழக்கூடிய பகுதியில நம்ம இதே துனியாவுல பலஸ்தீனத்துல மக்கள் அவங்களுக்கு அந்த போர் காலத்துல அந்த போர் காலத்துல அவங்களுக்கு இஃப்தாருக்கும் சாப்பாடு கிடைக்கல, ஏன்னா நோன்பு வைப்பதற்கும் சாப்பாடு கிடைக்கல. இருந்தாலும் அவங்க என்ன செஞ்சிருக்காங்க, அவங்க இபாதத்தோட அந்த இதை செஞ்சிருக்காங்க. அப்படி என்றால் அந்த ஈமானை நம்ம வந்து என்ன செஞ்சிட நினைச்சு பார்க்கணும். அப்ப நோன்பு திறக்கிறதுக்கும் அவங்களுக்கு வாய்ப்பு கிடையாது, அங்க யுத்தம் நடக்குது, வாரம் நடக்குது. அப்ப நோன்பு டயத்துலயும் அவங்களுக்கு என்ன செய்ய கிடையாது, அவங்களுக்கு அந்த இஃப்தாருடைய விஷயமோ அந்த சகருடைய விஷயமே கிடைக்கல. இருந்தாலும் ஈமானோடு அவர்கள் நோன்பு வைத்திருக்காங்க, தராவியா தொழுதுருக்காங்க, இஃப்தார் நிகழ்ச்சிருக்காங்க, பெருநாளும் மஸ்ஜித் அக்ஸால போய் கொண்டாடி இருக்காங்க.
அப்ப நம்ம வாழக்கூடிய இந்த காலகட்டத்துல நமக்கு கண்ணுக்கு முன்னாடியே நம்ம கொள்கை சகோதரர்கள் என்ன செஞ்சிருக்காங்க, ஒரு கஷ்டமான சூழ்நிலை கூட என்ன செஞ்சிருக்காங்க, நோன்பு வச்சிருக்காங்க அப்படின்னா அது ஒரு மிகப்பெரிய ஒரு நல்ல விஷயம் தான். அது அந்த ஈமான் அந்த உறுதியை வந்து அல்லாஹ் செஞ்சணும், அல்லாஹ் வந்து பொருந்தி கொள்ளணும். அதே நேரத்துல வந்து நம்மளுடைய மார்க்கம் வந்து தொழுகை, இபாதத்து, ஹஜ்ஜு, நோன்பு அதெல்லாம் தாண்டி அநீதிக்கு எதிராக போராட சொல்லிக்கிட்டே இருக்கு. அநீதிக்கு எதிராக நீங்க உலகத்திலே குன்தும் ஹைர உம்மத்து நம்ம ஓதி காமிச்ச அந்த வசனத்துல உலகத்திலே வெளியாக்கப்பட்ட மிக சிறந்த சமுதாயத்துல மிக சிறந்த சிறந்த சமுதாயம் நீங்க அப்படின்னு சொல்றாங்கல்ல. உலகத்திற்காக உலகத்தில் வெளியாக்கப்பட்ட சமுதாயத்திலேயே மிக சிறந்த சமுதாயம் நீங்க, குன்துன் ஹைர உம்மத் அப்படின்னு நல்லா சொல்றானா. எதனால சொல்றான்? முஸ்லிம்களை சிறந்தவர்கள் என்று சொல்வது எதற்காக சொல்றான்ல? தான் உண்டு தான் வேலை உண்டு இருக்கிறனால சிறந்த சமுதாயம் சொல்றான் அல்ல? இல்ல அஞ்சு நேரம் தொழுதுகிட்டு துவா செஞ்சுக்கிட்டு இருக்கிறனால அல்லாஹ் சிறந்த சமுதாயம் சொல்றானா? இல்ல ஜக்காத்து கொடுக்கறனால அல்லாஹ் சிறந்த சமுதாயம்னு சொல்றானா?
சிறந்த சமுதாயம் என்று நம்மளுக்கு எப்படி பெயர் வருது? சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் நம்மளை வந்து முஸ்லிம்களை சொல்லுவதை வந்து நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுப்பீர்கள். நன்மையை செய்வீங்கன்னு சொல்லல அல்லாஹ். நீங்க நன்மையை மட்டும் செய்து கொண்டிருப்பது உங்களுடைய வேலை அல்ல. நன்மையை பிறருக்கு ஏவுவீர்கள், தீமையை வந்து மக்களை தடுப்பீர்கள். நீங்க நீங்க தீமை செய்யாம இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஒரு முஸ்லிம்கள் வந்து நன்மையாக இருக்கிறதும் தீமை செய்யாம இருக்கிறது பெரிய விஷயம் கிடையாது. ஆனால் நீங்க பிறருக்கு நன்மையை ஏவணும். நன்மையை ஏவுறதுலேயே மிகப்பெரிய வேலை வந்து இஸ்லாத்தை எடுத்து சொல்வதுதான். மக்கள் போராடும் போது, மக்கள் பாதிக்கப்படும் போது அவங்கள்ட்ட போய் என்ன செய்யறது, அவங்களுக்காக உதவி செய்யறது தான். அவங்களுக்கு பொருளாதார உதவி செய்யறது, அவங்களோட தோளோடு தோள் நின்று களமாடுவது, இதான் நன்மையான விஷயம். நன்மையிலேயே மிகப்பெரிய நன்மை இஸ்லாமிய மார்க்கத்தை எடுத்து வைப்பது. அல்லாஹ்வுடைய தூதர் ஹஜ்ஜத்துல் விதால சொல்றாங்க பாருங்க, நான் இந்த மார்க்கத்தை முழுமையாக ஆக்கிவிட்டேன். இன்றைக்கு இந்த தேதியில நான் இந்த மார்க்கத்தை முழுமையாக ஆக்கிவிட்டேன். இங்க வரக்கூடியவங்க இங்க வராத மக்களுக்கு இந்த செய்தியை சொல்லுங்க. இங்க வந்திருக்கிறவங்க வராத மக்களுக்கு இந்த செய்தியை சொல்லுங்க அப்படின்னா, நாமல் ஒவ்வொரு ஒவ்வொரு நபர்கள் மீதும் இஸ்லாமிய மார்க்கத்தை பிறருக்கு போதிப்பது கடமையாக இருக்கிறது. அது எந்த வகையில் வேணாலும் போதிக்கலாம். குரானை கொடுத்து போதிக்கலாம், ஈத்து மில்லன்னு சொல்லி மக்களை விருந்து அழைச்சு போதிக்கலாம். நம்ம அந்த வேலையை என்ன செஞ்சிருக்கோம், செஞ்சிருக்கோம். அதே நேரத்துல தீமை செய்யாம இருப்பது பெரிய விஷயம் கிடையாது. தீமையை வந்து தடுக்கணும். நம்ம கண்ணுக்கு முன்னாடி எந்த தீமையெல்லாம் நடக்குதோ அந்த தீமையை வந்து தடுக்கக்கூடியது முஸ்லிம்களை கடமையாக்கப்பட்டிருக்கிறது. அப்பதான் நம்ம குன்தும் ஹைர உம்மத், சிறந்த சமுதாயம் என்று அல்லாஹ் நம்மளை சொல்றதுக்கு காரணம், நீங்க நன்மையை இருப்பீங்கன்னு சொல்லல, நீங்க நன்மையை ஏவுவீர்கள். நீங்கள் தீமையை செய்யாம இருப்பீங்கன்னு சொல்லல, நீங்க தீமையை மக்கள்கிட்ட இருந்து தடுப்பீர்கள். அப்படி இருந்தா சிறந்த சமுதாயம். இந்த குர்ஆன் வசனத்துக்கு பூரா நம்ம உயிரோட்டம் கொடுத்துக்கிட்டே இருக்கணும். குர்ஆன் வசனம் படிக்கிறோம்ல, உங்க மேல உங்களுக்கு முன்னாடி இருந்த நோன்பு மேல கடமையாக்கப்பட்டது போல உங்கள் மீது நோன்பு கடமையாக்கப்பட்டா நம்ம நோன்பு வச்சுட்டோம். குர்ஆனுடைய வசனத்துக்கு உயிரோட்டம் கொடுத்துட்டோம். அதே மாதிரி நீங்க சிறந்த சமுதாயம் என்றால் நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு? நன்மையை ஏவ வேண்டியது இருக்கு, தீமையை தடுக்க வேண்டியது இருக்கு, அநீதிக்கு எதிராக போராட வேண்டியது இருக்கு.
இதெல்லாம் முஸ்லிம்கள் மேல கடமையாக்கப்பட்டிருக்கு. அப்ப இந்த ரமலான் மாதத்துல நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, நம்ம எடுத்த இந்த இந்த ட்ரைனிங்கை, இந்த விஷயத்தை ஆண்டு முழுவதும் நம்ம வந்து கடைபிடிக்கணும். ஆண்டு முடிக்கவும் நம்மளோட கடமை. இதையும் தாண்டி அல்லாஹ் என்ன செய்ய, அண்ணா சொல், அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்றான், நீங்க நீங்க அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடிச்சுக்கணும்னு சொல்றான். இப்ப கடந்த இந்த முப்பது நாட்களை நம்ம என்ன செஞ்சோம், குறிப்பாக குர்ஆன்ல இருக்கிற வசனத்தை பூரா எடுத்து மக்களுக்கு வந்து அது வந்து செய்தியாக கொடுத்தோம். அந்த சொல்லக்கூடிய ஒவ்வொரு செய்திகளுமே அல்லாஹ் நம்ம மேல விதியாக்கப்பட்டது. குர்ஆன்ல இருக்கிற எல்லா வசனத்துக்குமே உயிரோட்டம் கொடுக்கணும். அது முக்கியமா அல்லாஹ் சிலாகித்து சொல்றான் பாருங்க, அந்த விஷயத்துக்கு நம்ம உயிரோட்டம் கொடுக்கணும். நோன்பு வைக்க சொன்னனால நோன்பு வச்சுட்டோம். சிறந்த சமுதாயமாக இருக்க வேண்டும் என்றால் நாம் நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும். அதையும் தாண்டி நீங்கள் அனைவரும் அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடித்துக் கொள்ளுங்கள். அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடித்துக் கொள்ளலாம், ஒற்றுமையாக இருக்க சொல்றாங்க. நீங்க நம்ம சமூகத்துல இல்லாத மிகப்பெரிய குறை அதுதான். அதை நம்ம பேசிக்கிட்டே இருக்க முடியாது. ஒற்றுமை இல்லை ஒற்றுமை இல்லைன்னு பேசிக்கிட்டே இருக்கக்கூடாது. ஒற்றுமையாக இருக்கணும். குடும்பத்துல ஒற்றுமையாக இருக்கணும், ஜமாத்துல ஒற்றுமையாக இருக்கணும், தெருவுல ஒற்றுமையாக இருக்கணும், ஊர்ல ஒற்றுமையாக இருக்கணும், நாட்டுல ஒற்றுமையா இருக்கணும், உலகத்துல எல்லா முஸ்லிம்களும் ஒற்றுமையாக இருக்கணும். அப்படி ஒற்றுமையாக இருந்தா தான் நாம வந்து ஜெயிக்க முடியும். இல்லையென்றா நீங்க பலவீனமாயிருங்கன்னு சொல்றாங்க அல்லாஹ்வுடைய வசனம். நம்ம சொல்லுவோம், நாம மேற்கொண்டு காமிக்கிற எல்லாமே அல்லாஹ்வுடைய குர்ஆன் வசனம் தான். அப்ப நீங்க ஒற்றுமையாக இருங்க, நீங்க ஒற்றுமையா இருங்க, நீங்க சிறந்த சமுதாயமாக இருங்க, நீங்க நோன்பு பிடித்தவர்களாக இருங்க, அநீதிக்கு எதிராக போராடக்கூடியவர்களாக இருங்க, ஜக்காத்து செய்யக்கூடியவர்களாக இருங்க. இப்ப இஸ்லாமிய அடிப்படையில நீங்க வாழுங்கன்னு சொல்றாங்க அல்லாஹ். இஸ்லாமிய அடிப்படையில ஒரு மனிதன் நீங்க வந்து எல்லா விஷயத்திலையும் வாழ ஆரம்பிச்சாலும் அவன் சொர்க்கத்துக்குரியவனாக இன்ஷா அல்லாஹ் ஆகிவிடுவான். அப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியதுன்னா, புனிதமிக்க ரமலான் நம்மளை விட்டு கடந்துருச்சு. நம்ம என்ன செய்ய வேண்டியிருக்கு, தொடர்ச்சியாக நம்ம வந்து அந்த ஷவ்வால் மாதத்துல இருக்கக்கூடிய அந்த பாக்கிய ஒரு ஆறு நோன்பையும் நம்ம நோற்றம் என்றால் நமக்கு ஒரு ஆண்டுக்குரிய நன்மையை அல்லாஹ் கொடுக்குறேன்னு சொல்றான். வாய்ப்புள்ளவங்க அந்த நோன்பை நோக்க நோன்பை நோக்க வேண்டும். எப்படி நம்ம ஐந்து நேரம் சரியாக தொழுது, தீய வார்த்தைகளை பேசாம, கெட்ட விஷயங்களை செய்யாம, தானம் தர்மங்கள் செஞ்சு இந்த முப்பது நாள் எப்படி நன்மையை செஞ்சோமோ அதை முன்னூத்தி அறுபத்தி ஐந்து நாளும் செய்யும் பொழுது நீங்க ஆட்டோமேட்டிக்கா சிறந்த சமுதாயமாக மாறிடுவீங்க. சிறந்த சமுதாயமாக நம்ம இதை நடைமுறைப்படுத்தும் போது சிறந்த சமுதாயம் மாறிடுவோம். அதே மாதிரி இந்த விஷயங்கள்லாம் செய்துக்கிட்டே இருக்கும்போது சமூகத்தின் மத்தியில மிகப்பெரிய ஒற்றுமையாக இருக்கும். நம்ம தொழுகை இபாதத்துல ஊர் பிரியா உலக பிரியான்னு சில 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 சாதாரண சர்ச்சைகள் இருக்குமே தவிர முக்கியமான முழுமையான பிரச்சனை எந்த பிரச்சனையுமே கிடையாது. யாரு ரெண்டு அல்லான்னு சொல்ல போறது கிடையாது, யாரு ரெண்டு குரான்னு சொல்ல போறது கிடையாது. சின்ன சின்ன மசாயில் பிரச்சனையில வந்து பிணைங்கிட்டு இருக்கிற மக்களை தவிர வரலான விஷயத்துல எல்லாமே ஒற்றுமையா தான் இருக்கும். நோ மாஸ்டர் எங்கேயாவது முஸ்லீம்கள் சண்டை போட்டுருக்க நீங்க பாத்துருக்கீங்களா? எங்கேயாவது அத்தி பூத்த மாதிரி ஏதாவது ஒரு இடத்துல சின்ன சின்ன சல சலசலப்புகள் வருமே தவிர நோம்பு மாசத்துல வேணாம் நம்ம நோன்பு வச்சிருக்கோம், நம்ம அல்லாவுக்கு பாவியா இருக்கக்கூடாதுன்னு கரெக்டா இருப்பாங்க. அப்ப இந்த நோன்பு மாசம் என்பது நம்மளுக்கு சாதாரண மாசம் கிடையாது. இதையும் தாண்டி ஆயிரம் மாதங்களை விட மேலான குர்ஆன் அருளப்பட்ட மாதம். நம்ம ஏற்கனவே பல பயான்ல நம்ம சொல்லியிருக்கோம். குர்ஆனுடைய முதல் வசனமே மனிதனை பத்தி தான் பேசுது, மருத்துவத்தை பேசுது. மார்க்கம் சும்மா சாதாரணமா பேசல, மனிதனை பத்தி பேசுது, மருத்துவத்தையும் பேசுது.
ஏன்னா எல்லா பொருட்களும் மரம், செடி, கொடி, கால்நடைகள் எல்லாம், சூரியன், சந்திரன் எல்லாமே அல்லாஹ்வுக்குரியது. எல்லாமே லாஜிக் பேசாது, அல்லாஹ் சொல்றதை நடைமுறைப்படுத்து. மனிதன் ஒருத்தன் தான் ஒருத்தன் கடவுளை இல்லை என்று சொல்லுவான், ஒருத்தன் என்ன செய்வான் இதுதான் கடவுள் என்று சொல்லுவான், ஒருத்தன் இதுவும் கடவுள் இதுவும் கடவுள் சொல்லுவான். மனுஷன் தான் லாஜிக் பேசுறதுனால குர்ஆனுடைய முதல் வசனமே மனிதனை பத்தி பேசுறது. ஓதுவீராக, அலக்கென்ற நிலையிலிருந்து உங்களை படைத்த உங்களுடைய ரப்பை கொண்டு நீ ஓதுவீராக. அதை சொல்றான் பாருங்க. இன்னைக்கு அந்த படிக்கும் பொழுது அந்த மருத்துவத்தை பார்க்கும் பொழுது பிரமிச்சு போயிருக்காங்க மக்-, மருத்துவர்கள். ஸ்டேஜ் பை ஸ்டேஜ் அல்லாஹ் சொல்றான், உங்களுடைய தாயினுடைய கருவறையில நீங்க நாற்பது நாள் இந்திரிய துளியாக இருந்தீங்க, நாற்பது நாள் சதை பிண்டமாக இருந்தீங்க, ரத்த கட்டியாக இருந்தீங்க, நாற்பது நாள் சதை பிண்டமாக இருந்தீங்க, அதுக்கப்புறம் தான் நம்ம உருவத்தை கொடுத்தோம், உங்களுக்கு உயிரை கொடுத்தோம். ஒரு மருத்துவத்தை அல்லாஹ் பேசுறானா, குர்ஆனுடைய முதல் வசனமே அதுதான். நீங்க பிந்திய இரவுல உட்கார்ந்து பத்து நாள் நீங்க இபாதத்து செஞ்ச ரமலான் லைலத்துல் கத்ர் இரவு நீங்க நன்மையை தேடினாலும் சரி, இல்ல இருபத்தி ஏழாம் கிழமைக்கு தான் லைலத்துல் கத்ர் இரவுன்னு சொல்லி சொன்னாலும் சரி, அந்த லைலத்துல் கத்ருல இரவுல நடந்தது இதுதான். லைலத்துல் கத்ர் இதுதான் ஆயிரம் மாசம் கணக்கு பண்ணி பார்த்தா எத்தனை வருஷம், எத்தனை வருஷம் வருது? ஆயிரம் மாதங்களுடைய மேலான அந்த ஒரு நாளுங்கிறது தொண்ணூத்தி ஏழு வருஷத்தை நெருக்கி வருது. கால்குலேட் பண்ணோம்னா தொண்ணூத்தி ஏழு ஆண்டுகள் வரக்கூடிய அந்த நன்மையை வந்து அல்லாஹ் கொடுக்குறான்னா சும்மா கொடுப்பானா நமக்கு? நம்ம தேடணும், எல்லா பேருமே தேடணும். பிந்திய இரவுல பத்து நாளும் தேடின மக்களும் இருக்காங்க, இருபத்தி ஏழாம் கிழமைக்கு தேடணும். ஆனா தேடும் பொழுது அந்த இருபத்தி ஏழு ரமலான் இருபத்தி ஏழு குர்ஆனுடைய முதல் வசனம் என்ன? மனிதனை பத்தி, மருத்துவத்தை பத்தி. இன்னைக்கு இருக்கிற மருத்துவர்கள் அதை படிச்சு பார்த்துட்டு பிரமிச்சு போயிருக்காங்க. அப்ப நம்ம இந்த ஜும்மாவுடைய நாளிலே, இந்த புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளிலே நம்ம சொல்லக்கூடியது, நம்ம ரமலானை முடித்து அங்கிட்ட ஒரு நாட்கள் நம்ம இங்க உட்கார்ந்து இருக்கிறனால நாம் கடந்த காலத்தில எப்படி இருந்தோமோ அதை அப்படியே செய்யக்கூடிய நன்மக்களாக வல்ல ரஹ்மான் உங்களையும் என்னையும் ஆக்கி அருள வேண்டும் என்று பிரார்த்தித்து என்னுடைய முதல் அமர்வை நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த சகோதரர்களே, நாம் வழக்கமாக எப்பொழுதும் ஜும்மாவுடைய இந்த பிரசங்கத்திலே நம்மளுடைய அல் அக்ஸா பள்ளிவாசலிலே சொல்லக்கூடிய செய்திதான். நம்மளுடைய அல் அக்ஸா பள்ளி என்பது குறிப்பிட்ட காலத்திலே உருவாக்கப்பட்டு ஒரு பள்ளிவாசல் இறைவன் இறைவை பற்றியும் இறை தூதரை பற்றியும் பேசக்கூடிய வாய்ப்பாக உருவாகி நம்ம என்ன செஞ்சிருக்கோம், அந்த பள்ளிவாசலை உருவாக்கி வைத்திருக்கிறோம். பெண்கள் படிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு மதரசா உருவாகி கொண்டு இருக்கிறது. அல்லாஹ்வுடைய மாபெரும் கிருபையால இறந்தவர்களை அடக்கம் செய்வதற்காக இங்கு ஒரு கபர்ஸ்தான் இருக்கிறது. ஆமா, ஆண்களும் சேர்ந்து இருந்து படிக்கக்கூடிய அளவிற்கு ஒரு மதரசா உருவாகி கொண்டு இருக்கிறது. அந்த ஆண்களுக்கு மார்க்கத்தை போதிக்க வேண்டும் என்பதற்காக ஒரு ஆலிம் சாவை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. அதெல்லாம் மிகப்பெரிய வளர்ச்சி தான். இந்த குறுகிய காலத்துல ஏன்னா நம்ம ஒரு ஆ-, தொழுகக்கூடிய பள்ளியாக நம்ம அதை உருவாக்கி இருக்காங்க. அதே நேரத்துல ஆண்களுக்கும் பெண்களுக்கும் சேர்ந்து ஒரு மதரசா உருவாகி இருக்கு. அடக்கஸ்தலம் பாதுகாக்கப்பட்டிருக்கு.
ஆண்களுக்கு மட்டும்தானா? நம்ம பெண்களுக்கு இல்ல, ஆண்களுக்கு மட்டும். ஃபியூச்சர்ல வந்து குடியிருப்பு வந்தா பெண்களுக்கு வச்சுக்கலாம் இன்ஷா அல்லாஹ். பெண்கள் குடியிருப்பு வந்துச்சுன்னா அப்ப நம்ம இதை தாண்டி நம்ம ஏற்கனவே சொன்னது போல ஒரு இஸ்லாமிய குடியிருப்பை உருவாக்க வேண்டியது. நம்ம சும்மா நம்ம மெனக்கிட்டு அங்கிருந்து வரோம். இங்க ஒரு பத்து குடும்பத்தை குடியமைச்சோம் அப்படின்னா பள்ளிவாசல் அலங்கரிக்கப்படும். அல்லாஹ்வுடைய அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க, மார்க்கம் நம்மளுக்கு எப்படி சொன்னா பள்ளிவாசலை அலங்கரிக்குன்னு சொல்றாங்க. நம்ம மக்கள் வழங்காம என்ன செய்யறது, டியூப் லைட்டை போடுறது, சீரியல் லைட்டை போடுறது. பள்ளிவாசலை அலங்கரிக்கிறது அதல்ல, அதை நான் முஸ்லீம் செய்வார்ல, நீங்க எப்படி அலங்கரிக்க முடியும்? ஒரு நான் முஸ்லீம்கிட்ட போய் சொன்னோம்னா அவர் அழகா சீரியல் லைட்டை மட்டும் பல்பு எரிய விட்டுட்டு போயிட்டே இருப்பார். பல்பு அப்படி மாத்தி மாத்தி வரும், மக்கா மதீனா படம் வரும். பள்ளிவாசல் அலங்கரிப்பது என்பது பல்பு மாத்துவது அல்ல. அந்த மகல்லால இருக்கிற முஸ்லிம்கள் பாங்கு சொன்னோடனே பள்ளிவாசல்ல போய் நிக்கணும். உங்களுக்கு சுபுல முக்கால் மணி நேரம் டைம் கொடுப்பாங்க. எப்படிப்பட்ட மார்க்கம் பாருங்க. எதுக்கு உங்களுக்கு சுபுல முக்கால் மணி நேரம் டைம்? லொகர்ல கால் மணி நேரம், அசர்ல கால் மணி நேரம், மகரிப்ல உடனே இல்லைன்னா சடனா, இஷாவுல கால் மணி நேரம், சுபுல மட்டும் எது உங்களுக்கு முக்கால் மணி நேரம் டைம் கொடுக்குறாங்க. தூங்கி எந்திரிப்பாங்க, அசதுல தூங்கிடுவாங்க, குளிப்பு கடமையாயிரும், எல்லாம் தயாராகி வர்றதுக்காக தான் அந்த முக்கால் மணி நேரம். யார் பகுதியில இருந்துகிட்டு பள்ளிவாசல்ல பாங்கு கேட்டவனே பள்ளிவாசலுக்கு வந்து தொழுது, ரமலான் மாதம் முழுவதும் தொழுது, குர்ஆனை ஓதி அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரை பத்தி பேசிக்கிட்டே இருக்காங்களா, அந்த பள்ளிவாசல் தான் அலங்காரமாகும். லைட்டு போறனால பள்ளிவாசல் அலங்காரமாக ஆகாது. அப்படி ஒரு பள்ளிவாசல் நம்ம என்ன செஞ்சிருக்கோம், உருவாக்கி வச்சிருக்கோம். அப்ப இவ்வளவு வேலைகள்லாம் இருக்கிறனால நீங்க என்ன செய்யுங்க, மேற்கொண்டு மேற்கொண்டு அல்லாஹ்வுடைய அந்த இறை இல்லம், நம்ம இருக்கக்கூடிய, நம்ம நின்று பேசக்கூடிய இந்த பள்ளிவாசலும் மதரசாக்களும் கபர்ஸ்தானுகளும் குடியிருப்புகள் வருவதற்கும் அளவுக்கு அதிகமாக இங்க இருக்கக்கூடிய வந்திருக்கக்கூடிய மக்கள், இந்த பள்ளிவாசலை சார்ந்தவர்கள், இந்த பள்ளிவாசலை சார்ந்த குடும்பத்தார்கள் எல்லாம் பேரும் அளவுக்கு அதிகமாக துவா செய்வதோடு பொருளாதார உதவியும் சேர்ந்து செய்யும். பொருளாதாரம் ஒரு முக்கியமானது. இங்க இருக்கிற மக்கள் அல்லாஹ்வுடைய கிருபை, அல்லாஹ் நம்மளுக்கு நன்மையை தரும். எவ்வளவு மெனக்கெட்டு இங்க ஜும்மாக்கு வரோம். இங்க குடியிருப்பு இருந்துச்சுன்னா பத்து பேர் ஆட்டோமேட்டிக்கா வந்துருவாங்க. அப்ப இவ்வளவு வேலைகள் இன்னும் நிறைய செய்ய வேண்டியதுனால ஒற்றுமையாக இருந்து அல்லாஹ்வுடைய வேதத்தை பற்றி பிடித்து ஒற்றுமையாக இருந்து நம்ம இருக்கக்கூடிய இந்த மகளாவை, இது ஒரு பள்ளிவாசலை ஒரு மகளாவாக உருவாக்க வேண்டும். எதை கேட்டோமோ அதை நடைமுறைப்படுத்தக்கூடிய மக்களாக அல்லாஹ் நம்மளை ஆக்கணும். பலஸ்தீனத்திலே போராடக்கூடிய அந்த மக்களுக்கு அல்லாஹ் வெகு விரைவிலே ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் சொல்லி நம்ம ஜும்மாவுடைய நாள்ல கேட்கிறோம். இஸ்லாமிய மார்க்கத்திற்காக, சமூகத்திற்காக போராடி சிறை சென்ற சிறைவாசிகளுடைய விடுதலைக்காக நம்ம துவா செய்ய வேண்டியிருக்கு. வறுமை கோட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய இஸ்லாமியர்கள் யார்கிட்டையும் கொண்டு போய் கையேந்தாம இறைவன்கிட்ட கையேந்தி அதனுடைய பரிபூர்ணமாக செய்ய வேண்டியது இருக்கு. இதையும் தாண்டி முக்கியமான விஷயம், நம்மளை ஆட்சி ஆளக்கூடிய ஆட்சியாளர்கள், கொடுமையான ஆட்சியாளர்கள் மத்தியில நம்ம வாழ்ந்துட்டு இருக்கோம். உண்மையா இல்லையா? இந்த ஆட்சி அகற்றப்பட வேணும். யார் வராங்கிறது முக்கியம் இல்லை, இந்த ஆட்சி அகற்றப்பட வேணும். இருந்தாலும் நம்ம ஜிகாத் தான் பண்ணிட்டு இருக்கோம். அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன மாதிரி ஜிகாத் என்பது அநியாய ஆட்சியாளர் முன்னாடி உண்மையை எடுத்து சொல்வதே ஜிகாத் தான். நம்ம உண்மையை எடுத்து சொல்லிட்டு மார்க் அடிப்படையில வாழ்ந்துட்டு இருக்கோம் பாருங்க, இதுவே பெரிய ஜிகாத் தான். இருந்தாலும் அதை அகற்றப்படணும். அதுக்கு நிறைய துவா வேணும், துவா செய்ய வேண்டியிருக்கு. அப்ப ரமலானை முடித்துட்டு புனிதமிக்க இந்த ஜும்மாவுடைய நாளிலே நான் மேற்கொண்டு சொன்ன அனைத்து விஷயங்களுக்காக துவா செய்யும். வல்ல ரஹ்மான் உங்களுக்கும் எனக்கு நன்மை அடைவானாக. வாஹிதவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.